தேனி அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அலுவலகம் முன் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் தேனி மாவட்ட தொ.மு.ச. சார்பில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி மாவட்ட தொ.மு.ச. சார்பில் மத்திய அரசை கண்டித்து தேனியில் உள்ள அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அலுவலகம் முன் தொ.மு.ச. மாவட்ட கவுன்சில் செயலாளர் முருகன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தேனி மாவட்ட தொ.மு.ச. மாவட்ட கவுன்சில் மாவட்ட தலைவர் வீரமுத்து, மாவட்ட பொருளாளர் நாராயணன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் தொழிலாளர் நலச்சட்டம் இருபத்தி ஒன்பதை சுருக்கி நான்காக மாற்றியதோடு எதிர்க்கட்சியை வாதாட விடாமல் தன்னிச்சையாக செயல்பட்ட மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் டாஸ்மாக் சங்க மாவட்ட தலைவர் சுந்தரபாண்டி உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட தேனி மாவட்ட தொ.மு.ச. நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.